ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு வத்த குழம்பு இது 1 மந்த் ஆனாலும் கெட்டு போகாது.
பூண்டு வத்த குழம்புக்கு இது மேப்பொடின்னு சொல்லுவோம். இதெல்லாம் போட்டு ட்ரையாக வறுத்து அதுக்கப்புறம் மேப்பொடி தூவுறது. இது வந்து ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டு கடுகு மட்டும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த ரசம் மாதிரி இருக்கும். அதை வந்து இதை வந்து பாயில் பண்ண விட்டுருக்குறேன். இது இப்போ மூடி வச்சுருவேன். ஒரு 2 நிமிஷம் ஆகுது. ஒரு 1/4 மணி நேரம் இது கொதித்து கெட்டியாகும். 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இடையில ஒரு டைம் வந்து கிண்டி விட்டுருவேன். கிண்டி விட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கிறேன், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதை கிண்டிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இது அப்படியே இருக்கும். இதுதான் வந்து கெடாமல் இருக்கும். பூண்டு குழம்பு 2 மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். ஆயில் விட்டுருக்குறேன். கடுகு வெந்தயம் இதில் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகாய், வரமல்லி, மேம் பொடி, சாம்பார் பொடி, உப்பு. இது வந்து சுண்டக்காய் வறுத்து வச்சுருக்கேன். பூண்டு பேஸ்ட்டு வந்து சும்மா ஃப்ரை பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருக்கேன். புளிக்காய்ச்சல் வச்சுருக்கேன். பெருங்காயம் போடுறோங்க. அடுத்தது வத்தல் போடுறோம். இப்போ வந்து வத்தல் வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோங்க. சுண்டக்காய் வத்தல் அதை போட்டுக்கிறோங்க. 150 விட்டுருக்குறேங்க. இதில் வந்து கடலெண்ணெய் பாதி, நல்லெண்ணெய் பாதி, பூண்டு 100 கிராம் போட்டிருக்கிறேன். வத்தல் 100 கிராம் கிட்டத்தட்ட இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 10 பல்லுக்கு போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது போட்டால் தான் வந்து குழம்பு கொஞ்சம் தடிக்கும், கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை போடுறோம். பொடி போட்டுக்கிறோங்க. மஞ்சள் போட்டுக்கிறோம். மிளகாய் பொடி, வத்தப்பொடி போட்டுக்கிறோம். உப்பு, சால்ட்டு போட்டுக்கிறோம். இப்போ வந்து பாயில் வாட்டர் வச்சுருக்கோம். இந்த பாயில் வாட்டரை கொஞ்சமாக விடுறோம். சும்மா ஒரு டம்ளர் 150 மில்லி அளவுக்கு விடுறோம். ஏன்னா இது மொத்தம் மெஷர்மெண்ட்டு 1/4 கிலோ அளவுக்கு தான் அந்த சுண்டை வத்தலும் பூண்டும். இது வந்து ஒரு கொதி விடணும். கொதி இப்போ வந்து 5 நிமிஷம் ஆச்சு. தண்ணி ஊற்றி, சுட தண்ணி ஊற்றி ஹாட் வாட்டர் விட்டு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிக்குது. இப்போ இதை வந்து புளிக்காய்ச்சல் வச்சுருக்கோம் ஒரு 1/4 மணி நேரம். இப்போ இதை வந்து நம்ம விட்டுக்கிறோம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், ரசம் மாதிரி வச்சு கொதிக்க வச்சது. இதுதான் வந்து குழம்பு கெடாமல் இருக்குங்க 1 மந்த்துக்கு.
இவ்வளோ காய்ச்சல் இருக்குது. அப்போ தான் 1 மந்த்துக்கு இது வெளியிலே வச்சுருக்கலாம், ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்லைங்க. இந்த காய்ச்சல் புளிக்குழம்புக்கு மாதிரி நம்ம காய்ச்சணுங்க. அப்போ தான் இது வந்து 1 மந்த்துக்கு அப்படியே இருக்கும் குழம்பு. இந்த மேப்பொடி அப்படியே தான் இருக்குது, இன்னும் போடலை, லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்குது. இது வந்து ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் கொதி விடணுங்க. நல்லா சிம்மில் வச்சு கொதி விடணுங்க. போட்டுக்கிறேங்க இந்த அளவுக்கு. 5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதுங்க. 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட 2 நிமிஷம் ஆனாவே போதும். ஓகேங்களா? குழம்பு கெட்டியாயிருச்சு. இப்படி தான் இருக்கும், கெட்டியாக தான் இருக்கும். லிக்விடாக இருந்தால் கெட்டு போயிடும்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.